உறவுகளுக்கு வணக்கம். உங்க நண்பன் டாக்டர் ஏஜிஎஸ் கோல்டுஜி, சமூக சேவகர். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம குழந்தைங்களுடைய நலங்கருவி பேச போறோம். போலீஸு எல்லா இடத்துலையும் கேமரா பொருத்தி வச்சிருக்கு. ஒரு ஒரு சிக்னல்லையும் கேமரா பொருத்தி வண்டிங்களை நோட் பண்ணுது. குழந்தைங்களை இப்பெல்லாம் 10 வயசுல இருந்தே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா 18 வயசுக்கு மேலதான் லைசன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வண்டி ஓட்டணும். நம்ம குழந்தைங்க வண்டியை ஓட்டுறது இல்லாம ஃப்ரெண்டுங்களை அஞ்சு ஆறு பேர், நாலு பேர் ஒரு வண்டியில ஏத்திக்கின்னு வண்டி ஓட்டின்னு போறாங்க. நிறைய விபத்து நடக்குது, நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, நிறைய உயிர் சேதம் நடக்குது. அதனால காவல்துறை அதிகாரிங்க நம்ம உயிருக்கு நலங்கருவி ஹெல்மெட் அணிய சொல்லி கவர்மெண்ட் நம்மள அனைவரையும் உயிர் காக்க ஹெல்மெட் அணிங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம ஹெல்மெட்டையும் அணியறது இல்லை, சட்டத்தையும் மதிக்கிறது இல்லை. குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க அப்பா அம்மா பேச்சையும் குழந்தைங்க கேட்கறது இல்லை, ஹெல்மெட் போறது இல்லை, லைசன்ஸ் வச்சு வண்டி ஓட்டுறது இல்லை. நிறைய பேர் அப்படியே குழந்தைங்க கடைக்கு அனுப்புறோம் சொல்லி அசால்ட்டா வண்டி கொடுத்து அனுப்புறீங்க. தயவு சேர்ந்து கோச்சிக்காதீங்க. வண்டி கொடுக்குற தப்பு இல்லை. ஹெல்மெட்டு கொடுங்க, ஹெல்மெட்டு கூட லைசன்ஸ் எடுத்து கொடுங்க. அவங்க வண்டி ஓட்டட்டும், தப்பு இல்லை. நம்ம குழந்தைங்க வண்டி ஓட்டினா சந்தோஷம், நம்மளுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்மளுக்கும் ஒரு ஆசை இருக்கும் நம்ம குழந்தை வண்டி ஓட்டுதுன்னு. தயவு கூர்ந்து வண்டி கொடுக்குறவங்க, வண்டி ஓட்ட சொல்றவங்க, வண்டி வாங்கி கொடுக்குற அப்பா அம்மா அனைவரும் வணங்கி கேட்டுக்கிறது என்ன என்றால், லைசன்ஸ் எடுங்க. 18 வயசுக்கு மேல வண்டி ஓட்ட கொடுங்க, வண்டி வாங்கி கொடுங்க, லைசன்ஸ் எடுக்க கொடுங்க. லைசன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வண்டியை தாராளமா ஹெல்மெட் வாங்கி கொடுத்து வண்டி ஓட்டட்டும். அப்ப எந்த உயிர் சேதாரமும் ஆகாது. போலீஸ் அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் கேஸ் இருக்காது, ஃபைன் போட மாட்டாங்க. ஹெல்மெட்டுக்கு ஃபைன் வராது, லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டுறான்னு ஃபைன் வராது. நம்மளுக்கு எந்த தொல்லையும் இல்லை, யாருக்கும் நம்மளுக்கும் உயிர் சேதம் இல்லை, ரோட்ல போறவங்களுக்கும் உயிர் சேதம் இல்லை, யாருக்கும் ஆபத்து இல்லாம இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். தயவு கூர்ந்து நல்ல மனசோட நல்ல எண்ணத்தோட அனைவரும் உணர்ந்து பாருங்க. லைசன்ஸ் இருக்கணும், ஹெல்மெட் போட்டு இருக்கணும். அனைவருக்கும், பெரியவங்களுக்கும் சரி சிறியவர்களுக்கும் இது லைசன்ஸோட ஹெல்மெட்டோட வண்டி ஓட்டும், வாகனத்தை பார்த்து ஓட்டுவோம். உயிர் சேதம் இல்லாம நல்லபடியா வண்டி ஓட்டி முடிப்போம். நன்றி, வணக்கம். உங்க நண்பன் டாக்டர் ஏஜிஎஸ் கோல்டுஜி, சமூக சேவகர், உங்க நலங்கருவி.